panithuligal டிசம்பர் 7, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வேலை அவசியம். தியான வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4:12. உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். பனித்துளி எழுதினவங்க தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவத்தோட ஆவிக்குரிய விஷயத்தையும் பகிர்ந்து கொள்றாங்க. பல வருடங்களுக்கு முன் நானும் என் மகன் ஜோஷும் ஒரு மலைப்பாதையில மேலே ஏறின போது ஒரு புழுதி புயல் காற்றின் மேலே வருவதை கண்டோம். நாங்கள் முன்னேறி சென்று கொண்டிருந்த போது பேட்ஜர் எனப்படும் ஒரு மிருகம் தூசியின் மத்தியில ஒரு பதுங்கு குழியை தோண்டி கொண்டிருந்தது. அதனுடைய தலை மற்றும் தோள்பட்டை அந்த குழியினுள் இருந்தது. தன்னுடைய முன்னங்கால்களை கொண்டு தீவிரமா குழி தோண்டி தன்னுடைய பின்னங்கால்களை கொண்டு குழியிலிருந்து மண்ணை வெளியே தள்ளியது. தன்னுடைய வேலையில மும்முரமாக இருந்ததால அது எங்களை கவனிக்கல. நான் என்னை கட்டுப்படுத்த முடியாம அருகில் இருந்த ஒரு நீண்ட குச்சியை கொண்டு அதன் பின்னிருந்து அதனை குத்தினேன். ஆனால் நான் அதை காயப்படுத்தவில்லை. அது உடனே எகிரி மேலே குதித்து எங்களுக்கு நேராக திரும்பியது. அந்த நேரம் நானும் என் மகனும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல வேகமா ஓடி சாதனை படைத்ததை போல ஓடினோம். நான் என்னுடைய துடுக்குத்தனத்திலிருந்து சிலவற்றை கற்றுக்கொண்டேன். சில நேரம் மற்றவர்களுடைய காரியங்களில தலையிடாம இருப்பது சிறந்தது. விசேஷமா இயேசுவுக்குள் சக விசுவாசிகளாக உள்ளவர்களிடம் உள்ள உறவுல அப்போஸ்தலர் பவுல் தெசலோனிக்கேயரை நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதியுள்ளவர்களாயிருக்கும்படி நாடவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும், அதாவது அவங்கவுங்களோட வேலையை பார்க்கவும், உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் என்று உற்சாகப்படுத்துகிறார். நான் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் மற்றும் தேவனுடைய கிருபையை கொண்டு வேத வாக்கியங்களை பகிர முயற்சிக்க வேண்டும் மற்றும் சில நேரங்கள்ல சீர்படுத்தும் கனிவான வார்த்தைகளை வழங்க கூட அழைக்கப்பட்டிருப்போம். ஆனா மற்றவர்களுடைய வாழ்க்கையில தலையிடாம அமைதியாக வாழ கற்றுக்கொள்வது மிகவும் அவசியம். தேவனுடைய குடும்பத்திற்கு வெளியே உள்ள மற்றவர்களுக்கு அது ஒரு உதாரணமாக இருக்கும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவதே நம்முடைய அழைப்பு. மற்றவர்களின் அலுவல்களில், அதாவது மற்றவர்களுடைய வேலையில நீங்க தலையிடும் பொழுது என்ன நடக்கும்? அது நமக்கு தேவையில்லாத வேலை என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது தனக்கு சம்பந்தமில்லாத வேலையில் தலையிடுகிறவர்கள் நாயின் காதை பிடிச்சு திருகிறதுக்கு சமானமா. ஆனா அதுக்கு பதிலா மற்றவங்களுக்கு நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேள்வியோட கேக்குறாங்க. நாம என்ன செய்யணும்? முதலாவது அவங்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். ஜெபத்தினால கூடாதது ஒன்றும் இல்லை என்று விசுவாசித்து அவங்களுக்காக நாம ஜெபிக்கும் போது நிச்சயமாய் தேவன் ஒரு மாற்றத்தை தருவார். இதுதான் நாம செய்ய வேண்டிய பிரதான, அதாவது முதலாவது வேலை.
நம்ம சபைகள்ல யாராவது பிரச்சனையா இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுதா? அவங்களுக்காக அவங்களுடைய பேரை எழுதி வைத்து முழங்கால நின்று தினமும் தேவனிடம் ஜெபிங்க. நிச்சயமா அதற்கான பலனை நம்முடைய கண் காணும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.